என்னங்க
என்ன வண்டி ஓட்டுற?
தெரியாம அடிச்சிட்டேங்க.
தெரியாமையா?
ஆமாங்க.
கண்ணு தெரியுமா தெரியாதா?
இல்லைங்க, என் பையனுக்கு பொண்ணு பார்க்கலான்னு வந்தேங்க, இடிச்சுட்டேங்க.
பொண்ணு பாக்குற பையனுக்கு பொண்ணை கண்ணால தானே பாப்பா.
சரி மூடிட்டு போங்க. சரிங்க போங்க.
டேய் தகப்பா, எனக்கு கல்யாணம் பண்ணி எங்காட்டி எனக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடுறியா இருக்கிறா.
ஆ
டேய்
ஏன் விட்றா, உங்க அம்மாவே இப்படித்தான் நான் கொன்னேன்.
டேய்,
அதுக்கப்புறம் எதுவுமே சிக்க மாட்டேங்குதுடா. சரி விட்றா, நீங்க போங்க, நீ கோச்சுக்காத, நீங்க போங்க. அட போங்க, அட போங்க போங்க போங்க.
ஏதோ ஒரு
பொண்ணை தேடி எங்கடா அனுப்புவாங்க?
டேய் சின்ன, நீ குடும்ப கட்டுப்பாடை பத்தி பேசுற. உனக்கு நான் பொண்ணு தேடி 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 இந்த சேந்தமங்கலத்துக்குள்ள எல்லா இடத்துலயும் அலையிறேன். ஏன் எனக்கு உனக்கு பொண்ணே தர மாட்டேங்கிறான்.
அது எப்பரா தருவானுங்க? நீ பொண்ணை பார்க்க சொன்னா பொண்ணோட அம்மாவை தான்டா பாக்குற.
அதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டாங்களாடா?
அதனாலதான் வீட்டுக்குள்ளேயே உடமாட்டிக்கிறானுங்க எவனையும் நம்மள. டேய் வாடா, பசிக்குதுடா வாடா.
டேய் சோறு சோறு சோறுன்னு சோறு மாதிரி அலையாதடா. ஏடா சோத்தை கட்டிட்டு அழுது எத்தனை நாள் தான் இருப்ப? ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கும் கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும்ல.
டேய் தகப்பா, நீ வேணா பொண்ணை தேடுறா, எனக்கு பசிக்குதுடா, என்ன விடுறா.
இவன் சாப்பாடு சாப்பாடுன்னே அலையறான். டேய் முண்டா ஓடாதங்க வாடா. டேய் ஓடாதடா, சாப்பாடு சாப்பாடுன்னு அலைஞ்சேன்னு வச்சுக்க, கடைசி வரைக்கும் உனக்கு சாப்பாடு தான் கதி, எதையுமே அனுபவிக்க முடியாது. சொன்னா கேளு,
டேய் செத்த விடுறா, பால் குடிக்கிறேன்.
குடு. பாலு பாலுன்னு அலையாதடா. ஆவுனா சாப்பாடுங்கிற, இல்லைன்னா பாலுங்கிற, நான் என்னத்தடா பண்றது?
எனக்கு கல்யாணம் பண்ணி வைடான்னு சொன்னா நீ என்னை கூட்டு வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்றியா நீ? டேய் வாடா, உன்னை பேசிக்கிறேன்.
ஏடா என்னத்தையோ பேசு.
என்ன முதலாளி, எப்ப இல்லாத அளவுக்கு நீ சரக்கு தரையில கிருன்னு ஏறுது.
டேய் நாடு சரக்குடா, அப்படிதான்டா இருக்கும்.
அப்படியா?
ஏ வீரா, டே சங்கிலி, என்னடா கொஞ்சம் குடிச்சதுக்கு இப்படி தலைகால் புரியாம நடந்துகிட்டு இருக்கிறீங்க? நம்ம மருத பாரா எவ்வளவு குடிச்சாலும் 4 பேர்த்துக்கு நியாயம் சொல்ற மாதிரி நாட்டாம மாதிரி நச்சு நிக்கிறான் பாரா. என்ன மருதுக்கு வேணுங்கிறது ஊத்துவிடா.
முதலாளி, எதுவுமே ஒரு அளவு இருக்கணும். அளவுக்கு மீறினா அமிர்த விஷம்னு அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. இந்த மதுவால தான் சில மனுஷனுங்க மிருகமா மாறிடுறானுங்க முதலாளி, மிருகமா மாறிடுறானுங்க.
சும்மா கூடுற ஐயாவே இவ்வளவு தூரம் உற்சாகப்பட்டு சொல்றாரு. குடி மருது.
டேய் வேதாந்தெல்லாம் வேணாம்டா, வேணுங்கிறத ஊத்துடா, மருது குடிக்கட்டும்.
குடிடா, ஐயாவே சொல்றாருல்ல.
முதலாளி, என்ன நீங்க ஒரே பிஸியா இருக்கிறீங்க? ஏதாவது குட்டி கிட்டி செட் ஆயிருச்சா? ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. சொல்லு முதலாளி.
இருந்தாலும் இருக்கலாம் முதலாளி. என்ன ரவுண்ட் அடிங்காட்டியா கிரு நேரங்காட்டியா அது என்ன விஷயம் சொல்லிடு முதலாளி.
ஒண்ணுமில்லடா, நானு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன்டா.
முதலாளி, இன்னொரு கல்யாணமா? அப்படி போட அருவாள.
டேய் மருது, நான் எத்தனை நாளைக்கு தான் தனியாவே படுத்து தூங்கிட்டு இருக்கிறத? நான் வர எலெக்ஷன்ல நிக்கலான்னு இருக்கிறேன். கல்யாணம் பண்ணாதான் கௌரவமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்டா.
இல்லைன்னா மட்டும்தான் இந்த ஊர்ல நம்மளே தவிர எவனாச்சும் பேசிடுவானா?
அப்படி எவனா பேசுனா அவன் தலைய வெட்டி அவன் குடலை உருவி எங்க முதலாளிக்கு மாலையா போட்ட மாட்டான்.
ஏய் பிரச்சனை அது இல்லடா, எங்க அக்கா பொண்ணு பார்வதிய என்னால மறக்கவே முடியாது. எங்க அக்கா செத்து போனதும் என் மாமங்காரன் எனக்கு பொண்ணு தர மாட்டேன்னு சொல்றான். டே மருது, நாம எனக்கு பார்வதி வேணும்டா. நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. என்ன உனக்கு என்ன வேணுமாலும் வாங்கிக்க, எனக்கு கண்டிப்பா பார்வதி வேணும்டா.
அப்படின்னா உங்க மாமனை போட்டு தள்ளிட்டு பார்வதி தூக்கிட்டு வந்தவன் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் பாஸ்.
டேய் உன் அவசர புத்தியெல்லாம் இதுல காட்டக்கூடாது. எனக்கு சொந்தங்களும் இருக்கிறத எங்க அக்கா பொண்ணு பார்வதியும் என் மாமனும் மட்டும்தான்டா. டே மருது, அவங்க நாம நிச்சயதாம்பலத்தோட போய் பொண்ணு கேட்போம். அவன் இல்லைன்னு சொல்லிட்டோம், அப்புறமா பாத்துக்கலாம்டா.
முதலாளி, எப்ப பார்த்தாலும் பார்வதி பார்வதினே சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவள் அழகாவா இருப்பா அந்த பார்வதி?
டே மருத, அவன் எங்க வம்சத்து குல விளக்குடா, செடியில் பூத்த மல்லிகை மொட்டுடா. அவ சிரிக்கும் சிங்கார சிட்டுடா. அவ சிரிக்கும் இதழ்கள் ஒரு மத்தாப்புடா. மொத்தத்துல அவ ஒரு தங்க சிலடா. சரி வாங்கடா போலாம்.
என்ன செல்வா, உனக்காக நான் எவ்வளவு நேரம் காத்திருக்கிறது? இங்க பார்க்கல இருந்தவங்க எல்லாருமே போயிட்டாங்க. பாடி தெரிஞ்ச பறவைகள் கூட தன்னோட கூட்டுக்கு போயிடுச்சு. நான் மட்டும் எவ்வளவு நேரம் காத்திருக்கிறது?
ஏன் நந்தினி பொய் சொல்ற? இங்கதான் வாட்ச்மேன் இருக்காரு, அப்புறம் என்ன?
என்ன கிண்டலா? பேசாம நான் அவரையே காதலிச்சிருக்கலாம்.
ஐயோ, எனக்கே போட்டியா? வேணா வேணா, சாரி, கோச்சுக்காத ப்ளீஸ். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சமூக பணிகள் இருந்தனால வர முடியல, கோச்சுக்காத.
ஆமா, இப்படியே இருந்தது தவளையும் எலியும் குடும்ப நடத்த தான். இங்க பாருங்க, எனக்கு படிப்பு முடிஞ்சு போச்சு. இன்னும் 2 நாள்ல நான் ஊருக்கு போக போறேன். நீங்க வந்து எங்க அப்பாவை எப்ப வந்து பார்க்க போறீங்க?
அதான் நந்தினி எனக்கும் புரியல. நீயோ டாக்டருக்கு படிச்சுக்குவ, எப்படியும் ஒரு வேலை தேடிக்குவ, இல்லை அப்படின்னா சொந்தமா நர்சிங் ஹோம் கட்டியாவது பொழப்பு நடத்திக்குவ. ஆனா நான் தான் என்ன பண்றேன்னு எனக்கே ஒன்றும் புரியல.
இத பாருங்க, எங்க அப்பா ரொம்ப தங்கமானவர். நான் ஆசைப்பட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் என்ன டாக்டர் படிக்க வச்சிருக்காரு. அதே மாதிரி நான் ஆசைப்பட்டேங்கிறதுக்காக உங்களையும் என் கணவரா ஏத்துக்க முழு சம்மதம் தெரிவிப்பாரு.
உனக்கு என்ன, நீ சொல்லிட்ட. முன்ன பின்ன தெரியாத உங்க அப்பா எப்படி என்னை மருமகனா ஏற்றுவார் நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, உன்னோட பேச்சே எனக்கு திருப்தியா இருக்கு.
செல்வா, எங்க ஊர்லயே ரொம்ப கண்ணியமா நடந்துக்க கூடியவர் தான் எங்க அப்பா. எந்த பிரச்சனாலும் எங்க அப்பா தான் பஞ்சாயத்து பண்ணுவாரு. நியாயம்னா நியாயம்னு சொல்வாரு. அநியாயத்துக்கு மட்டும் ஒரு நாளும் அடிப்படையவே மாட்டாரு. அது மட்டும் இல்ல, எங்க ஊர்ல பாண்டிதுரைன்னு பெரிய ஆள் இருக்காரு. அவர் கூட எங்க அப்பா பேச்சு கேட்டுதான் நடந்துக்குவாரு.
இப்ப தைரியமா ஊருக்கு வரலான்னு சொல்லு.
வேடிக்கை பார்க்கல, என்ன பொண்ணு கேட்க, அது மட்டும் ஞாபகத்துல.
சரி சரி, எப்படியோ நான் வர்றதுக்குள்ள அங்க ஒரு நர்சிங் ஹோம் கட்டி அதில் டாக்டரா வேலை பார்த்து.
என்ன செல்வா, நான் என்ன ஹாஸ்பிட்டல் கட்டுற அளவுக்கு அவ்வளவு வசதி படைச்சவளா? ஏதோ வேகன்சி இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல வேலைக்கு போக வேண்டியதா. அது கவர்மெண்டா இருந்தானே தனியாரா இருந்தானே. அதை விடுங்க, ஏன் வேலை விஷயத்த பத்தியே நீங்க கேட்டுட்டு இருக்கீங்களே. ஆமா, நீங்க இப்படியே சமுதாய பணின்னு வேலை செஞ்சுட்டு இப்படியே இருந்துட்டு போறீங்களா?
நந்தினி, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் சமுதாய பணி சாதாரணமோ ஒரு சுலபமான காரியமோ இல்லை. இருந்தாலும் டாக்டர் தொழில் போற ஒரு வசதியானதும் இல்லை. என்ன பண்றது, எனக்குன்னு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்ல, அது வரலாம் வேலையை செஞ்சுட்டு இருக்க வேண்டியதான்.
நல்ல வேலைனா என்ன வேலை செல்வா?
என்ன வேலை? அதுவும் உன்னை தினமும் பார்த்து கொஞ்சம் கொலாவிட்டு இருக்க வேலை தான்.
கொஞ்சம் கொலாவிட்டு இருந்தா பசி பறந்து போயிடுமா?
வேற என்ன வேணும் நந்தினி?
இந்த பாருங்க, கல்யாணம்னு ஒண்ணு இருக்கு, அதாவது ஞாபகம் இருக்கா? அப்புறம் குழந்தைங்கன்னு பிறக்கும், அதாவது ஞாபகம் இருக்கா? அப்புறம் அதெல்லாம் காப்பாத்த புருஷங்க வேலைக்கு போகணும், அதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் தெரியும். அதுக்கெல்லாம் அந்த எஜமானோட வார்த்தை வேணும். அது உனக்கு தெரியுமா?
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. எங்க அப்பாட்ட சம்மதம் வாங்க வேண்டியது என் பொறுப்பு. நீங்க ஒரு நல்ல கேட்க வர்றது உங்க பொறுப்பு. அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் தானாவே நடக்கும்.
சரி சரி, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கு எப்படியும் ஒரு நல்ல வேலை தேடி அதுக்கப்புறம் உங்க ஊர்லயே வந்து செட்டில் ஆயிடுறேன். அதுக்கப்புறம் ஐயாவோட திறமையை பாரு.
ஐயோ, கட்டு சொத்துல பிரிச்சாலி வச்ச கதை தான். இத பாருங்க, நீங்க என்னையே சுத்தி சுத்தி வந்துருந்தீங்க பாருங்க, அப்புறம் ஏன் வேலும் அம்பேல தான். வருஷம் தவறுனாலும் குழந்தைங்க மட்டும் பொறக்கிற தவறாது. அப்புறம் எனக்குன்னு ஒரு டாக்டரை நான் தனியா.
நீ ஏன் கவலைப்படுற? அதான் கவர்மெண்ட்ல இலவசமா தராங்கல்ல, அப்புறம் என்ன?
போங்க செல்வா, ஒரு பேச்சுக்கு சொன்னா. இந்த பாருங்க, பாண்டிதோரன்னு எங்க ஊர்லயே பெரும் புள்ளி, அரசியலும் பெரும் புள்ளியா. அதனால அவர்கிட்ட சொல்லிதான் உள்ளூர்லயே ஒரு வேலை பாத்துக்கலாம்னு இருக்கேன். ஏன்னா என்னோட மெடிக்கல் சீட்டு கூட அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. உங்களுக்கு அங்கேயே வேலை வாங்கி கொடுத்துறேன்.
சரி சரி வா. அதுக்குள்ள எப்படியும் நான் ஒரு வேலை கிடைச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை.
மல்லியப்பூ பூத்திருக்கு, அது மழையில் நனைஞ்சிருக்கு. வருஷமெல்லாம் காத்திருக்கு, ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு.
மல்லியப்பூ பூத்திருக்கு, அது மழையில் நனைஞ்சிருக்கு. வருஷமெல்லாம் காத்திருக்கு, ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு.
மழை விழுந்த நேரத்துல என் மாறாப்பு விழுந்துருச்சு. மாறாப்பு சேலட்டுமா அந்த மசக்கு வந்துருச்சு.
மல்லியப்பூ பூத்திருக்கு, அது மழையில் நனைஞ்சிருக்கு.
வருஷமெல்லாம் காத்திருக்கு, ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு.
ஈரச்சேலை ஓசையிட்டது, யாரை இங்கே ஆசை விட்டது?
காதல் பெண்மை கட்டுப்பட்டது, கண்ணில் ஏதோ தட்டுப்பட்டது.
அங்கங்கே பாராதே, பார்த்தாலே பத்திக்கும்.
நான் உன்னை தொட்டாலே நாளெல்லாம் தித்திக்கும்.
மாலை தந்தால் சேலை சொந்தம்.
மல்லியப்பூ பூத்திருக்கு, அது மழையில் நனைஞ்சிருக்கு.
வருஷமெல்லாம் காத்திருக்கு, ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு. ரோசா பூவில் மச்சான் இருக்கு, ராசா பார்த்தா அச்சம் எனக்கு.
இடையை பார்த்தேன் தங்கம் இருக்கு, எடைதான் பார்க்க எண்ணம் எனக்கு.
மழை வந்த நேரத்தில் குடையாக வா மாமா.
குடையெல்லாம் காணாது, உடையாக வேண்டாமா?
போதை ஏறும் போதும் மாமா.
மல்லியப்பூ பூத்திருக்கு, அது மழையில் நனைஞ்சிருக்கு. வருஷமெல்லாம் காத்திருக்கு, ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு.
மழை விழுந்த நேரத்தில் மாறாப்பு விழுந்துருச்சு. மாறாப்பு சேலச்சுமா அந்த மசக்கு வந்துருச்சு.
மல்லியப்பூ பூத்திருக்கு, அது மழையில் நனைஞ்சிருக்கு.
வருஷமெல்லாம் காத்திருக்கு, ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு.
என்ன பார்வதி, தண்ணி எடுக்க போனியா?
மாமா மாமா நீங்க
இந்த மாமனை கண்டதும் என்ன புலியை கண்டு பயப்படுற மாதிரி பயப்படுற?
மாமா வழி விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
வழி வருவதா? அதுக்காகவா உன்னை நான் பார்க்க வந்தேன். பார்வதி,
இத பாருங்க, நியாயம் அநியாயம் எல்லாம் எனக்கு தெரியாது. வழி விடுங்க, நான் போகணும்.
பார்வதி, என்னைய என்ன தள்ளி விட்டுட்டு போலான்னு நீ நினைக்கிறியா? இது நியாயமோ அநியாயமோ இதை பத்திலாம் இங்க பேச நேரம் இல்லை.
மாமா எனக்கு பயமா இருக்கு, வழி விடுங்க மாமா.
இங்க பாரு பார்வதி, உனக்காக வைரத்தோடு, வைர மோதிரம், வைரம் இதுன்னு ஏகப்பட்ட பொருள் என் வீட்டில் வாங்கி வச்சிருக்கேன். அதுவும் இல்லாம பட்டு சீலைகள் விதவிதமா வாங்கி வச்சிருக்கேன். உனக்கு சந்தேகம்னா வந்து என் வீட்டுல பாரு பார்வதி, பாரு.
அது எனக்கு வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க.
என்ன பார்வதி, இந்த மாமனை கண்டதும் பிடிக்கலையா உனக்கு? இந்த மாமனை கண்டா உனக்கு இஷ்டம் இல்லாம இருக்கிற? பரிசா போட்ட நாள் இருந்து இந்த மாமன் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன். நீ என்னடா என்னைய என் மேல உனக்கு இஷ்டமே இல்லை. பார்வதி, நம்ம குடும்ப வம்சத்திலேயே உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் தான் நான் இவ்வளவு ஆசையா இருக்கேன். ஆனா நீ என் மேல இஷ்டமே இல்லாம இருக்கிற.
அப்படிதான் வச்சுக்கோங்க.
விடுறா டேய், விடுறா தகப்பா, விடுறா.
ஏய் வாடா. ஏய் மாமனா, இப்பயாவது பொண்ணை பார்த்து தோல்டா, வாடா.
யோ யோ இரியா, ஏன் அந்த ஆளை இப்படி இழுத்துட்டு இருக்கிற?
அட ஒண்ணு இல்லம்மா, இவன் என் மவன் தான். இவனுக்கு பொண்ணு தேடி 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 சேந்தமங்கலத்துல பூரா அலைஞ்சிட்டு இருக்கிறான். எவனும் பொண்ணே தர மாட்டேங்கிறான். நீ ஏன் என் மவனை கட்டிக்கிறியா?
யோ என்னையா திடீர்னு இப்படி கேட்டா நான் யோசனை பண்ணி தான் சொல்லுவேன்.
என்னது ஓதுறபடிதான் சொல்லுவியா?
என்னை விட்டா அவனை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க கண்ணம்மா.
யோ என்னையா வாய் ரொம்ப நீளுது. இங்க பாரியா, உங்க அப்பன் அந்த கிழவனை கல்யாணம் பண்ணிட்டாலும் பண்ணி பண்ணத்தாலும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
என்னது இந்த கிழட்டு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறியா? இவனை பண்ணிக்கிட்டு வச்சுக்கோ, இவன்கிட்ட சரக்கே இல்ல. சத்தியமா என்ன கல்யாணம் பண்ணிக்கோ நீ.
உன்னை கல்யாணம் பண்ணா யோசனை பண்ணி தான் முடிவு சொல்லணும்.
ஏம்மா கண்ணம்மா, இங்க கண்ணா, அவனை கல்யாணம் பண்ணிக்க, பாவம். என்னையவே கல்யாணம் பண்ணிட்டு உன்னால ஒன்றும் பண்ண முடியாது. அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் வாட பரவாயில்ல. சரி, நீயே யோசிச்சு பதில சொல்லு.
சரியா, நான் யோசனை பண்ணி நாளைக்கு முடிவு சொல்லணும். வரட்டா?
ஆ சரி.
என்னது வரையா? எனக்கு இப்பயே முடிவை சொல்லணும். நீ
முடிவு சொல்லணுமா? இறுக்கி புடிச்சு தூங்கிட்டு காலையில வந்து நான் முடிவு சொல்றேன்.
இருக்க பிடிச்சி தூங்குறதா?
ஏண்டா பரதேசி பையில, நேத்தே நான் சொன்னேன்ல சாப்பாடு சாப்பாடு அலையாதரான்ட்டு, கடைசியில என்னைய கோத்து விட்டு போக பாக்குறியாடா முண்டா.
அட உரா தகப்பா, இவன் போனா போயிட்டு போறா, நம்மளுக்கு இந்த கூடுதலா ஒருத்தி கிடைக்காமையா போயிருவா. வாடா போலாம்,
நமக்கு எவ்வளவு கிடைக்க மாட்டாடா. உன்னையே இருக்கிற வரைக்கும் என்னையும் இருக்க விட மாட்டா. போடா.
வாடா.
பாண்டி, தம்பி பாண்டி.
ஐயா அருணாச்சல ஐயாவா, வாங்கயா வாங்க உக்காருங்கய்யா.
இருக்கட்டும்பா, இருக்கட்டும்.
ஆமா இவங்க
என்னப்பா தெரியலையா? எப்ப அடையாளம் தெரியல உனக்கு?
தெரியாத ஐயா, நான் கேட்கறேன்.
நம்ம நந்தினிப்பா ஊர்ல இருந்து வந்திருக்கு.
என்னது நந்தினியா? அடேங்க அப்பா, என்ன மட மடன்னு இப்படி வளர்ந்துட்டீங்க? காலேஜ் படிப்பெல்லாம் முடிஞ்சுதாமா?
உங்க ஆசீர்வாதத்துல படிப்பும் முடிச்சுட்டு பட்டமும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதை உங்ககிட்ட சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன்.
நான் என்னம்மா அவளை பெருசா செஞ்சுட்டேன்? ஏதோ நீ காலேஜ் படிக்கணும்னு சொன்ன, நான் இந்த காலேஜில் மெடிக்கல் சீட் வாங்கி கொடுத்தேன். இதுக்கு போய் என்னமோ நான் எதை செஞ்சிருமா சொல்லிட்டு இருக்கீங்க. அது உன்னுடைய திறமைமா, உன்னோட திறமை.
தம்பி பாண்டி, திறமை இருந்து என்னப்பா பண்றது? எப்படியோ படிச்சு பட்ட படிப்பு முடிச்சு வந்துட்டான். இப்ப வேலைக்கு வழி இல்லப்பா. உன்னுடைய அரசியல் செல்வாக்கு எனக்கு நல்லாவே தெரியும். உன்னுடைய செல்வாக்கு பயன்படுத்தி நந்தினிக்கு நம்ம ஊர் அரசாங்க ஆஸ்பத்திரியில ஒரு வேலை வாங்கி கொடுத்துட்டா நல்லா இருக்கும்பா.
ஐயா, இந்த காலத்துல அரசாங்க வேலை கிடைக்கிறதுனா குதிரை கொம்பா இருக்குது. அதுக்கு செலவு பண்ற காசுக்கு பேசாம நாமளே ஒரு சொந்தமா ஹாஸ்பிட்டல கட்டிடலாம். அதனால நான் ஒன்று சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? நாம நந்தினியை நம்ம நந்தினி இதுக்கு சம்மதிப்பாங்களா?
என்னப்பா இப்படி சொல்லிட்ட? நீங்க சொன்னா நந்தினி தட்டவா போறா?
ஒரு ஹாஸ்பிட்டலே கட்டிடலான்னு சொல்றீங்களா?
ஆமா நந்தினி, நம்ம ஊருக்குள்ள தர்மாஸ்பத்திரி ஒன்று தான் இருக்குது. அதுலயும் தேவையில்லாத மெடிசனே கிடையாது. அதனால நாமளே சொந்தமா ஒரு ஹாஸ்பிட்டலாக கட்டுறோம். நானும் இந்த அரசியல்வாதி தான் நிற்கலான் இருக்கிறேன். இந்த ஆஸ்பத்திரியை கட்டி இது பண்ணால் மக்களுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
தம்பி பாண்டி, ஒரு ஆஸ்பத்திரி கட்டணும்னா அதுக்கு பணச்செலவு ஏகப்பட்டது ஆகுமே.
ஐயா, அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க. ஏதோ நந்தினி பொழப்புக்கு ஒரு வழி தேடி கொடுத்தா அது போதுங்க.
நீங்க என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்காக நான் எப்பவும் உங்களுக்கு கைமாறு செய்வேன்.
அப்ப நாங்க வரட்டுங்களா?
சரிங்கய்யா, போயிட்டு வாங்கய்யா.
நந்தினி கோயிலுக்கு போறேன்னு சொல்லிச்சு, நாங்க போயிட்டு வரோங்கய்யா.
போறீங்கய்யா, போ.
போயிட்டு வரேங்க.
முதலாளி இப்ப.